Hi friends, welcome back to our channel Dhanya's world. So இப்போ வந்து நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெங்களூர் டு திருவண்ணாமலை ஹைவேஸ் ரோடு. அது ஓரமே தான் எங்கள் வீடு இருக்குது. ஸோ இங்கே சுற்றி பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். அங்கே எங்கள் வீட்டுகிட்ட கூட இவ்வளோ இருக்காது. இங்கே சுற்றி நல்ல ஒரு க்ரீனிஷான இடம். இங்கே நிறைய மாங்காய் தோப்பு தான் இருக்கும். கிருஷ்ணகிரி இல்லையா, மாங்காய்க்கு ஃபேமஸ். பார்த்தீங்களா, அது எங்கள் பக்கத்து வீட்டு காட்டில் மாங்காய் தோப்பு நிறைய. இந்த சைடு வந்து வீடுங்க இருக்க இடத்துல கம்மி தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மாங்காய். ஒரு 2-3 ஊருக்கு அப்படியே லைனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மாங்காய் தோப்பு தான் இருக்குது. எங்கள் பாட்டி வீட்டு தோட்டமும் அங்கே தான் இருக்குது. இது இன்னும் ஈவினிங் டைமில் வியூ சூப்பராக இருக்கும். நான் இப்போ கரெக்டாக ஒரு 1 மணிக்கு எடுத்துகிட்ருக்கேன் வீடியோ. ஒரு ஈவினிங் டைமில் இல்லை மார்னிங் டைம்லாம் வந்தால் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மயில் எப்பயுமே இருந்தே இருக்கும். முன்ன கூட கத்துச்சு, இப்போ கேட்கல. அங்கே வந்து ஒரு ஏரி இருக்குது. ஸோ அதனால் அங்கே மயில் நிறைய இருக்கும். தேங்காய் தோப்பு, மாங்காய் தோப்பு, செங்கல் சூளை. அண்ட் இந்த ஊரில் வந்து கொஞ்சம் ஃபேமஸானது வந்து இந்த செங்கல் சூளை தான். இந்த வட்டாரத்தில், இந்த கிருஷ்ணகிரியில் இந்த சைட்லாம் இது வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. இதில் இது பண்ணல, எதுனாலும் அப்படி இருக்குது. அங்கே இருக்க செங்கல் சூளை பாருங்கள். செங்கல் அறுத்து செங்கல் சூளை வேக வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. செங்கல் வேக வைப்பாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு. இந்த சைடு இருக்க மணல்லாம் அறுக்கிறதுக்காக கொட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பருத்தி போட்டிருக்காங்க, மாட்டுக்கு தீவனம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வண்டிங்கெல்லாம் போகுது. அப்படியே வியூவே செம்மையாக இருக்குல்ல ஈவினிங் டைமில். அப்படியே ஒரு கப் டீயோடு இங்கே வந்து நின்னோம்னா சூப்பராக இருக்கும். அங்கே தான் ஏரி இருக்குது. நாங்கள் இந்த இயற்கை காளான்லாம் எடுக்க போவோம்ல, அது அங்கே தான். அப்படியே அந்த வரப்பு வரப்பாக சுற்றினோம்னா நமக்கு கிடைக்கும். இங்கே ஒரு முருங்கை மரம் வீட்டை தாண்டி வளர்ந்துருக்கு. நல்லா இருக்குல்ல sound. Okay, thank you, bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பாய்.